இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மோடியின் தமிழக வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரியில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி, எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்பு. சென்னையில் இருந்து புதுச்சேரி கொண்டுவரப்பட்ட மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான தங்க வைர நகைகள் பறிமுதல். உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படையினர் நடவடிக்கை. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதை நான் மத்திய அமைச்சராக இருந்தபோது தடுத்ததாக முதலமைச்சர் ரங்கசாமி ஆதாரத்துடன் நிரூபித்தால் அரசியலை விட்டு நான் விலக தயார் என்றும் மோடி தமிழகம் வந்துள்ளது எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி காங்கிரஸ் கட்சி அலுவலகத்தில் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, முதலமைச்சர் புதுச்சேரியில் கொலை உள்ளிட்ட குற்ற வழக்குகளில் சம்பந்தப்பட்டு சிறையில் உள்ள குற்றவாளியின் மனைவியை பாஜகவில் சேர்த்துள்ளனர். அவரை கட்சியில் சேர்க்கும் நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர், பாஜக வேட்பாளர் கலந்து கொள்ளவில்லை. ஆனால் பாஜக எம்எல்ஏக்கள் பங்கேற்றுள்ளனர். இது குறித்து பாஜக தலைவர் மக்களுக்கு விளக்கமளிக்க வேண்டும் என்றவர், முதலமைச்சர் ரங்கசாமி நாங்கள் இன்னும் ஓரிரு மாதத்தில் ரேஷன் கடைகளை திறந்து அனைத்து அத்தியாவசிய பொருட்களையும் மக்களுக்கு கொடுப்போம் என்று கூறுகிறார். இது தேர்தல் விதிமுறைக்கு முரண்பாடானது, ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. இது சம்பந்தமாக தேர்தல் துறைக்கு கடிதம் அனுப்பப்பட்டு தேர்தல் துறையானது ரங்கசாமிக்கு விளக்கமளிக்க அவகாசம் கொடுத்துள்ளது என தெரிவித்தார். தொடர்ந்து பேசியவர், புதுச்சேரி காவல்துறை அதிகாரிகள் சிலர் தேர்தல் விதிமுறைகளை மீறி தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்யாமல் தேர்தலில் நிற்கும் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்திற்கு ஆதரவாக செயல்படுகின்றனர். காவல்துறை அதிகாரிகள் ஒருதலைபட்சமாக செயல்படக்கூடாது. அப்படி செயல்பட்டால் தேர்தல் விதிமுறைகளை மீறியதற்கு அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் துறையில் புகார் கொடுக்க உள்ளோம். தேர்தல் முடிந்த பிறகு மறைமுகமாக பாஜக வேட்பாளருக்கு ஆதரவாக செயல்பட்டவர்கள் பட்டியலை எடுத்து விசாரணை வைக்க அழுத்தம் கொடுப்போம் எனவும், ரவுடிகள் பணம் அதிகார பலத்தையே நம்பி பாஜக மக்களவைத் தேர்தலில் போட்டியிடுகிறது. ஆனால் இந்திய கூட்டணியோ மக்கள் சக்தியை நம்பித்தான் போட்டியிடுகிறது. அமைதியான புதுச்சேரி மாநிலத்தில் அசாதாரணமான சூழலை உருவாக்கும் வகையிலே பாஜகவில் குற்றப்பின்னணி உள்ளவர்களை சேர்த்து வருகின்றனர். மின்சார விநியோகம் தனியார்மயமாக்குதல், புதிய கல்விக் கொள்கை ஆகியவற்றில் முதலமைச்சர் ரங்கசாமியை மத்திய பாஜக அரசு நிர்பந்தப்படுத்தியே புதுச்சேரியில் செயல்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் ஆட்சியில் புதிய கல்விக் கொள்கை, மின்சார விநியோகம் தனியார்மயம் ஆகியவற்றை எதிர்த்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து கிடைப்பதை நான் மத்திய அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த போது தடுத்ததாக முதலமைச்சர் ரங்கசாமி ஆதாரத்துடன் நிரூபித்தால் அரசியலை விட்டு விலக தயார் என ஆவேசமாக கூறினார்.
மேலும் தமிழகத்தில் வறட்சி, வெள்ள பாதிப்புகளின் போது மக்களை சந்திக்காத பிரதமர் நரேந்திர மோடி தேர்தலில் வாக்குகளை கேட்பதற்காக மட்டும் வந்து செல்வதை மக்கள் விரும்பவில்லை. ஆகவே பிரதமரின் வருகை பாஜகவுக்கு பாதகமாக நிலையை ஏற்படுத்தும். இதனால் அவர் வருகை மக்களிடையே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது என முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தெரிவித்துள்ளார். சட்டவிரோதமாக ஆழ்துளை கிணறு அமைத்து தண்ணீர் கடத்திய டேங்கர் லாரியை சிறைபிடித்து பொதுமக்கள் போராட்டம். ஆரோவில் போலீசார் விசாரணை. புதுச்சேரி அருகே உள்ள தமிழக பகுதியான பூத்துறை கிராமத்தில் பல ஆண்டுகளாக ஆழ்குழாய் கிணறு மூலம் தண்ணீர் எடுத்து டேங்கர் லாரிகளில் விநியோகம் செய்யும் கம்பெனி இயங்கி வருகிறது. இந்த கம்பெனி முறையாக அரசு அனுமதி பெறவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் அனைத்து கம்பெனிகளும் நிலுவை வரிகளை செலுத்த வேண்டும், உரிமத்தை புதுப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தினார். அப்போது கம்பெனிகள் ஒவ்வொன்றாக தங்களது நிலுவை வரிகளை செலுத்தியும் உரிமத்தை புதுப்பித்தும் வந்தனர். இதனிடையே இந்த தண்ணீர் கம்பெனி மட்டும் வரி செலுத்த முன்வரவில்லை. பிறகு இந்த கம்பெனி குறித்து ஆய்வு செய்தபோது பல ஆண்டுகளாக கம்பெனி உரிமம் பெறாமலும் வரி செலுத்தாமலும் சட்டவிரோதமாக ஆழ்குழாய் கிணறு அமைத்து தண்ணீர் எடுத்து விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து ஊராட்சி மன்ற தலைவரின் புகாரின் பேரில் வட்டார வளர்ச்சி அதிகாரி கடந்த மாதம் அந்த கம்பெனியை ஆய்வு செய்து சீல் வைத்தார். இந்த நிலையில் கம்பெனி உரிமையாளர் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ள வேண்டும், அதற்காக கம்பெனியை திறக்க வேண்டும் என கோரிக்கை வைத்தார். அதன் பேரில் கம்பெனி திறக்கப்பட்டது. இதனை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் சட்டவிரோதமாக டேங்கர் லாரியில் தண்ணீரை கடத்தி விற்பனை செய்து வந்துள்ளார். இது குறித்து தகவல் அறிந்த அப்பகுதி மக்கள் நேற்று தண்ணீர் கம்பெனிக்கு வந்து தண்ணீரை ஏற்றிக் கொண்டிருந்த டேங்கர் லாரியை சிறைபிடித்து போராட்டம் நடத்தினர். இதுகுறித்து தகவல் அறிந்து ஆரோவில் போலீசார் சம்பவ இடத்திற்கு வந்து போராட்டக்காரர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தண்ணீர் கடத்திய டேங்கர் லாரியை காவல் நிலையம் எடுத்து சென்றனர். இதனையடுத்து பொதுமக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இது குறித்து ஆரோவில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். முன்னதாக ஊராட்சி மன்ற தலைவர் உதயகுமார் பல முறை இந்நிறுவனத்திடம் முறையாக அனுமதி பெற வேண்டும் என்று கூறியிருந்தது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் இருந்து புதுச்சேரிக்கு உரிய ஆவணமின்றி எடுத்து வரப்பட்ட மூன்று புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க மற்றும் வைர நகைகளை தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். புதுச்சேரி மக்களவைத் தேர்தலையொட்டி மாநில எல்லைப் பகுதிகளில் சோதனை சாவடிகள் அமைத்து தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பு பணிகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் சென்னையில் இருந்து புதுச்சேரி நோக்கி வந்த மினி வேனை கோரிமேடு எல்லைப் பகுதி சோதனை சாவடியில் தேர்தல் நடத்தும் அதிகாரி யஷ்வந்தையா தலைமையிலான தேர்தல் பறக்கும் படை குழுவினர் நிறுத்தி சோதனை செய்தனர். அப்போது அலுமினிய பெட்டிகளில் பல கோடி ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் மற்றும் வைரங்கள் இருந்தது தெரிய வந்தது. விசாரணையில் சென்னையில் உள்ள தனியார் தங்க நகை செய்யும் இடத்தில் தயாரிக்கப்பட்ட நகைகள் மற்றும் வைரங்கள் புதுச்சேரியில் உள்ள நான்கு பிரபல நகை கடைகளுக்கு கொண்டு செல்லப்படுவதும், ஆனால் அதற்கு உரிய ஆவணங்கள் இல்லாததும் தெரிய வந்தது. இதனையடுத்து சுமார் மூணு புள்ளி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பிலான நகைகள் மற்றும் வைரங்களை பறிமுதல் செய்த பறக்கும் படையினர் அவற்றை அரசு கணக்கு மற்றும் கருவூலத்தில் ஒப்படைத்தனர். தொடர்ந்து தேர்தல் துறை அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உரிய ஆவணங்கள் ஒப்படைக்கப்பட்டால் நகைகளை திருப்பிக் கொடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர்.
புதுச்சேரியில் வருகின்ற ஏப்ரல் பதினைந்து முதல் ஜூன் பதினான்கு வரை மீன்பிடி தடைக்காலம் அமல்படுத்தப்படுவதாக மீன்வளத்துறை சார்பு செயலர் அறிவித்துள்ளார். கடலில் மீன் வளங்களை பாதுகாத்திடும் வகையில் வருடா வருடம் இரண்டு மாதங்கள் கடலில் மீனவர்கள் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படும். இந்த நிலையில் புதுச்சேரி மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பு செயலர் புனிதமேரி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், இந்திய அரசின் மீன்வள அமைச்சகத்தின் துணை ஆணையர் ஆணையின்படி கடல்சார் மீன்வளங்களை நீண்ட காலத்திற்கு நிலைநிறுத்தும் வகையில் பாதுகாத்திட கடந்த ஆண்டுகளில் நடைமுறைப்படுத்தியது போல் இந்த ஆண்டும் ஏப்ரல் பதினைந்தாம் தேதி முதல் ஜூன் பதினான்காம் தேதி வரையில் அறுபத்தி ஒரு நாட்கள் மீன்பிடி தடைகாலம் அமல்படுத்தப்படுவதாகவும், புதுச்சேரிக்கு பிரதேச கிழக்கு கடல் கணக்கு செட்டிக்குளம் முதல் மூர்த்திக்குப்பம் புதுக்குப்பம் வரையிலும், காரைக்கால் பிரதேச கடல் பகுதியில் மண்டபத்தூர் முதல் வடக்கு வாஞ்சூர் வரையிலும், அதேபோல் ஏனாம் மீன்பிடிப்பு பகுதியை உள்ளடக்கிய இடங்களிலும் பாரம்பரிய மீன்பிடி படகுகளான கட்டுமரம், நாட்டு படகுகளை தவிர மற்ற அனைத்து வகை படகுகளும் குறிப்பாக இழுவலை கொண்டு விசைப்படகில் மீன்பிடிப்பது தடை செய்யப்படுவதாகவும், மேலும் இயந்திரம் பொருந்திய ஃபைபர் படகில் மீன்பிடிப்பதும் தடை செய்யப்படுகின்றது. இதேபோன்று மாஹே பகுதியில் வரும் ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி முதல் ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அறுபத்தி ஒரு நாட்களும் மீன்பிடிக்க தடை விதிக்கப்படுகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி உச்சநீதிமன்றம் வழங்கியுள்ள சுருக்குவலை பயன்பாட்டிற்கான இடைக்கால ஆணையின்படி புதுச்சேரி யூனியன் ஆட்சி பரப்புக்கு உட்பட்ட கிழக்கு கடல் மற்றும் மேற்கு கடல் பகுதிகளில் மீன்பிடி தடைகாலத்தின் போது சுருக்கு வலை பயன்படுத்தி மீன்பிடிக்கும் படகுகளுக்கும் இந்த தடை உத்தரவு பொருந்தும் என அக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தேர்தல் துறையிலிருந்து வாக்கு எண்ணும் மையங்களுக்கு எடுத்து வரப்பட்டு பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இத்தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவிற்காக புதுச்சேரி பிராந்தியத்தில் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது, காரைக்கால் பிராந்தியத்தில் முன்னூத்தி அறுபது, மாஹேவில் முப்பத்தி ஒன்று, ஏனாமில் முப்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. இந்த நிலையில் நாடாளுமன்ற தேர்தல் வாக்குப்பதிவிற்கான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் நேற்று மாஹே மற்றும் ஏனாம் பகுதிகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள வாக்குச்சாவடிகளுக்கு அனுப்பி வைப்பதற்காக புதுச்சேரி தேர்தல் துறையிலிருந்து மின்னணு இயந்திரங்கள் பாதுகாப்பாக லாஸ்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வாக்கு எண்ணிக்கை மையங்களான அரசு மகளிர் பொறியியல் கல்லூரி மற்றும் மோதிலால் நேரு அரசு தொழில்நுட்ப கல்லூரி ஆகியவற்றுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு பேலட் பேப்பர் பொருத்தும் பணிகள் நடந்து முடிந்த பிறகு தொகுதி வாரியாக வாக்குச்சாவடிகளுக்கு மின்னணு எந்திரங்கள் பாதுகாப்புடன் அனுப்பி வைக்கப்படும். மேலும் வாக்கு எண்ணிக்கை மையங்களில் உள்ள அறைகளில் வைக்கப்பட்டுள்ள வாக்குப்பதிவு இயந்திரங்களை தேர்தல் நடத்தும் அதிகாரியும் மாவட்ட ஆட்சியருமான குலோத்துங்கன் நேரில் வந்து பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார்.
தேர்தல் துறை உத்தரவுப்படி நூறு சதவீதம் வாக்குப்பதிவை வலியுறுத்தி வீட்டு சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் செய்யும் போது அதனுடன் விழிப்புணர்வு துண்டு பிரசுரத்தை இந்திரா இண்டியன் கேஸ் சர்வீஸ் ஊழியர்கள் வழங்கினர். இந்திய தேர்தல் ஆணையத்தின் அறிவுறுத்தலின்படி முறையான வாக்காளர் கல்வி மற்றும் தேர்தலில் பங்கெடுத்தல் என்ற திட்டத்தின் கீழ் புதுச்சேரி மாவட்ட தேர்தல் அதிகாரி அலுவலகம் நூறு சதவீத வாக்குப்பதிவினை வலியுறுத்தி வீட்டு உபயோக சமையல் எரிவாயு சிலிண்டர் விநியோகம் செய்யும் நிறுவனங்கள் மற்றும் அவர்களின் விநியோகஸ்தர்களின் மூலம் வீட்டு உபயோக கேஸ் சிலிண்டர் விநியோகம் செய்யும் பொழுது அவர்கள் அளிக்கும் ரசீதுடன் வாக்காளர் விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் விநியோகிக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதன்படி துணை மாவட்ட தேர்தல் அதிகாரி வினயராஜ் முன்னிலையில் மாவட்ட தேர்தல் அதிகாரி குலோத்துங்கன் சமையல் எரிவாயு விநியோகஸ்தர்களிடம் நூறு சதவீத வாக்குப்பதிவு விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களை வழங்கி துவக்கி வைத்தார். இதனையொட்டி Puducherry Indira Indian gas service மூலம் வீட்டு உபயோக சிலிண்டர்கள் விநியோகிக்கும் போது அந்நிறுவன ஊழியர்கள் நூறு சதவீத வாக்குப்பதிவிற்கான விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்களையும் வழங்கினர். மங்களம் தொகுதி பங்கூரில் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து பாஜக பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற இருக்கின்ற பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்களை ஆதரித்து அரசியல் கட்சியினர் அனைத்து தொகுதிகளிலும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் மங்களம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பங்கூர் பகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து மங்களம் தொகுதி பொறுப்பாளர் கார்த்திகேயன் தலைமையில் வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் வில்லியனூர் மாவட்ட பாஜக பொறுப்பாளர் ஆனந்தன், மாவட்ட தலைவர் அனிதா, தொகுதி தலைவர் பிரகாஷ், பொதுச் செயலாளர் பங்கூர் கந்தன், குணசேகரன், விஜயலட்சுமி, பெருமாள், மாநில தொகுதி நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டு வீதி வீதியாக சென்று வீடுகள் தோறும் பொதுமக்களை சந்தித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். தெலுங்கு வருட பிறப்பையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலில் நடைபெற்ற வீதி உலாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தெலுங்கு வருட பிறப்பையொட்டி புதுச்சேரியில் மிகவும் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ மணக்குள விநாயகர் கோவிலின் உற்சவர் தங்க கவசம் அணிவிக்கப்பட்டு சிறப்பாக அலங்காரம் செய்யப்பட்டார். தொடர்ந்து கோவில் உட்புறத்தில் புறப்பாடு செய்யப்பட்டு தங்க முலாம் பூசப்பட்ட மரத்தாலான தேரில் கொலுவிறக்கம் செய்யப்பட்டு விநாயகர் வீதி உலா நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று முழு முதற் கடவுளான விநாயகரை தரிசனம் செய்தனர். வில்லியனூர் ஆயுஷ் மருத்துவமனையில் ஆயுர்வேத மருத்துவ பிரிவில் தொடர் மருத்துவ கருத்தரங்கம் நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் பகுதியில் இயங்கி வரும் ஆயுஷ் மருத்துவமனையில் ஆயுர்வேத மருத்துவ பிரிவில் தொடர் மருத்துவ கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் ஆசன வாயில் ஏற்படக்கூடிய மூலம் நோய், பவுத்திரம், புண்கள் பற்றிய தொடர் கருத்தரங்கம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக ராஜீவ்காந்தி ஆயுர்வேத அரசு மருத்துவக் கல்லூரியிலிருந்து டாக்டர் தீபக் கருத்துரை வழங்கினார்.
ஆயுஷ் இயக்குநரகத்தின் இயக்குநர் டாக்டர் ஸ்ரீதரன், முதன்மை ஆயுர்வேத மருத்துவ அதிகாரி டாக்டர் பத்மவதம்மா, முதன்மை ஆயுர்வேத பஞ்சகர்மா பிரிவு மருத்துவ அதிகாரி டாக்டர் பிரசன்னலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த கருத்தரங்கில் ஆயுர்வேத மருத்துவர்கள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பயனடைந்தனர். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிழக்கு சன்னதி வீதி, மேட்டு தெரு, ஆரணி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். புதுச்சேரி மக்களவை தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா மாநிலம் முழுவதும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கிழக்கு சன்னதி வீதி, மேட்டு தெரு, ஆரணி வீதி உள்ளிட்ட பகுதிகளில் வீடு வீடாக சென்று கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். அப்போது எதிர்க்கட்சி தலைவரை பொதுமக்கள் ஆரவாரத்துடன் வரவேற்றனர். வாக்கு சேகரிப்பின் போது தொகுதி தலைவர் மணிகண்டன், காங்கிரஸ் ஒருங்கிணைப்பாளர் முகமது ஹாசன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், ஹாலித், சபரிநாதன், சரவணன், சண்முகம், கனகசபை நிர்வாகிகள் மற்றும் இந்திய கூட்டணி கட்சிகளின் நிர்வாகிகள் உடனிருந்தனர். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மேனகா வயதானவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்து வித்தியாசமான முறையில் வீடு வீடாக சென்று வாக்குகளை சேகரித்தார். புதுச்சேரியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் வேட்பாளர் சித்த மருத்துவர் மேனகா தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். இதன் ஒரு பகுதியாக முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட மரப்பாலம், வேல்ராம்பட்டு, வேல்ராம்பட்டு ஏரிக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் வாக்கு சேகரித்தார். அப்போது ஸ்டெத்தஸ்கோப் அணிந்தபடி வாக்கு சேகரிக்கும் வீடுகளில் உள்ள முதியோர்களுக்கு நாடி பிடித்து பார்த்தும், ஸ்டெத்தஸ்கோப் வைத்து இருதய துடிப்பு பார்த்தும் மருத்துவ பரிசோதனை செய்து அவர்களுக்கு சில அறிவுரை கூறியும் நூதன முறையில் வீடு வீடாக வாக்கு சேகரித்தார். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு மிகுந்த வரவேற்பு அளித்து வருவதாகவும், மேடையில் அநாகரிகமாக நடந்து கொண்டதன் காரணமாக செல்போனை சீமான் தூக்கி எறிந்ததாகவும், இது இயல்பாக வரக்கூடிய கோபம்தான் என விளக்கமளித்த அவர், இந்த பிரச்சனை என்பது அண்ணனுக்கும் தம்பிக்குமான பிரச்சனை எனவும் மேனகா தெரிவித்தார். புதுச்சேரியில் நாடாளுமன்ற தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் வாக்காளர்களுக்கான பூத் ஸ்லிப் வழங்கும் பணியில் தேர்தல் துறையினர் ஈடுபட்டுள்ளனர். புதுச்சேரி நாடாளுமன்ற தேர்தலுக்கான வாக்குப்பதிவு ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறுகிறது. இத்தேர்தலில் இருபத்தி ஆறு வேட்பாளர்கள் போட்டியிடுகின்றனர். வாக்குப்பதிவிற்காக புதுச்சேரி பிராந்தியத்தில் எழுநூத்தி முப்பத்தி ஒன்பது, காரைக்கால் பிராந்தியத்தில் முன்னூத்தி அறுபது, மாஹேவில் முப்பத்தி ஒன்று, ஏனாமில் முப்பத்தி மூன்று வாக்குச்சாவடிகள் என மொத்தம் தொள்ளாயிரத்தி அறுபது வாக்குச்சாவடிகள் உள்ளன. மேலும் புதுச்சேரியில் மொத்தம் பத்து லட்சத்தி இருபத்தி மூன்றாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்காளர்கள் உள்ளனர். இந்த நிலையில் வாக்காளர் தகவல் சீட்டான பூத் ஸ்லிப் விநியோகிக்கும் பணி தொடங்கியது. இப்பணிகளை தேர்தல் துறை அதிகாரிகள் துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு தொகுதியிலும் தேர்தல் அலுவலர்கள் தலைமையில் ஊழியர்கள் வீடு வீடாக சென்று வாக்காளர்களை சரிபார்த்து பூத் ஸ்லிப் வழங்கும் பணியை மேற்கொண்டு வருகின்றனர். இப்பணியானது வருகின்ற பதினைந்தாம் தேதி வரை நடைபெற உள்ளது என புதுச்சேரி தேர்தல் துறை தகவல் தெரிவித்துள்ளது.
புதுச்சேரியில் நடைபெற்று வரும் முப்பத்தி எட்டாவது தேசிய அளவிலான இளைஞர் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டியில் இருபத்தி ஐந்து மாநிலங்களைச் சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்று தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். அகில இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் சார்பில் முப்பத்தி எட்டாவது தேசிய இளைஞர் கூடைப்பந்து சாம்பியன்ஷிப் போட்டி புதுச்சேரி உப்பளத்தில் உள்ள ராஜீவ்காந்தி உள் விளையாட்டு அரங்கில் பதினைந்தாம் தேதி வரை நடைபெறுகிறது. தொடக்க விழாவில் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பின் தலைவர் ஆதவ் அர்ஜுனா கலந்து கொண்டு போட்டிகளை தொடக்கி வைத்தார். பதினாறு வயதுக்குட்பட்டவர்களுக்கு லீக் மற்றும் நாக் அவுட் முறையில் நடைபெறும் இந்த போட்டியில் தமிழகம், புதுச்சேரி, டெல்லி, பீகார், மகாராஷ்டிரா, சத்தீஸ்கர், மணிப்பூர், ஜம்மு காஷ்மீர், கேரளா உள்ளிட்ட இருபத்தி ஐந்து மாநிலங்களை சேர்ந்த எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் கலந்து கொண்டு தங்களது திறமைகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். மேலும் தொடக்க விழாவில் இந்திய கூடைப்பந்து கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் கில், புதுச்சேரி கூடைப்பந்து கூட்டமைப்பு தலைவர் ரான்சன் தாமஸ், கல்வியாளர் ஆனந்தன் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். புதுச்சேரி கிருமாம்பாக்கம் ராஜீவ்காந்தி பொறியியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கலை மற்றும் கலாச்சார திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. புதுச்சேரி ராஜீவ்காந்தி பொறியியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் ரீகாஃபெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு கலை மற்றும் கலாச்சார திருவிழா நடைபெற்றது. விழாவினை கல்லூரி முதல்வர் முனைவர் விஜயகிருஷ்ண ரபாகா, துணை முதல்வர் ஐயப்பன் மற்றும் கலாச்சார ஒருங்கிணைப்பாளர் முனைவர் ரமேஷ் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இந்த விழாவில் கல்வியில் சிறந்து விளங்கிய மாணவ மாணவியர்களுக்கு சான்றிதழும் பதக்கமும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து மாணவ மாணவியரின் கலாச்சார கூட்டமைப்பின் தலைவர் அபிஷேக், செயலாளர் நிஷாந்தன் மற்றும் பொருளாளர் யோகேஸ்வர் ஆகியோர்களுக்கு சால்வை அணிவித்து நினைவு பரிசை வழங்கினர். துணைத் தலைவர் சூரிய பிரசாத் மற்றும் துணை செயலாளர் செல்வி சம்யுக்தா ஆகியோரை கல்லூரி முதல்வர் பாராட்டினார். இதனைத் தொடர்ந்து மாணவர்களுக்கு பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. குறிப்பாக பாட்டு போட்டி, நடன போட்டி மற்றும் இசை கச்சேரியுடன் விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை மாணவர்கள் குழுவினர் மிக சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதியில் காங்கிரஸ் ஓபிசி சேர்மன் கண்ணன் டீ கடையில் டீ போட்டு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டிற்கான பாராளுமன்ற தேர்தலில் புதுச்சேரி மாநிலத்தில் இந்திய கூட்டணி சார்பாக போட்டியிடுகின்ற காங்கிரஸ் கட்சியின் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து இந்திரா நகர் தொகுதி முத்திரையார்பாளையம், வழுதாவூர் சாலை, காந்தி திருநல்லூர் பகுதிகளில் புதுச்சேரி பிரதேச காங்கிரஸ் கமிட்டியின் ஓபிசி சேர்மன் கண்ணன் தலைமையில் தீவிர வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டனர். மேலும் அப்பகுதியில் உள்ள பழக்கடை, பூக்கடை, மளிகை கடை, பழச்சாரகம், சலூன் உட்பட அனைத்து கடைகளிலும் இதுவரை காங்கிரஸ் செய்த சாதனை பட்டியல்களை பட்டியலிட்டு பொதுமக்களிடம் எடுத்து கூறியும் டீ கடையில் டீ போட்டு வித்தியாசமான முறையில் வாடிக்கையாளர்களை கவர்ந்து தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மேலும் காங்கிரஸ் வேட்பாளரை வெற்றி பெற செய்வதற்காக வீடு வீடாக சென்று தீவிர வாக்குகள் சேகரிப்பில் காங்கிரஸ் கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் ஒன்றிணைந்து துண்டு பிரசுரங்களை வழங்கி வாக்குகளை சேகரித்தனர்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் தேவன், பி சி சி ராஜா, ஓபிசி துணைத் தலைவர், பொதுச் செயலாளர், காங்கிரஸ் கமிட்டியின் மாநில மாவட்ட தொகுதி நிர்வாகிகள், திமுக நிர்வாகிகள் உள்ளிட்ட கூட்டணி கட்சியின் தொண்டர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பொறையூர் பகுதியில் அமைச்சர் சாய்ஜே சரவணகுமார் தலைமையில் தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் பாஜக கட்சியினர் மற்றும் கூட்டணி கட்சியினர் தாமரை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிரமாக வாக்கு சேகரிக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக குடிமைப்பொருள் வழங்கல் மற்றும் நுகர்வோர் விவகாரங்கள் துறை அமைச்சர் சாய் ஜே சரவணகுமார் தலைமையில் பொறையூர் பகுதி முழுவதும் வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிகழ்ச்சியில் தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சாய் தியாகராஜன், தொகுதி தலைவர் ஐயனார், பொதுச் செயலாளர் மௌலிதேவன், வில்லியனூர் மாவட்ட பொறுப்பாளர் ஆனந்தன், தொகுதி பொறுப்பாளர் கருணாகரன், தொகுதி நிர்வாகிகள் உட்பட கூட்டணி கட்சியினர் பலர் கலந்து கொண்டு வீடு வீடாக சென்று துண்டு பிரசுரங்களை வழங்கி தாமரை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். மோடியின் தமிழக வருகை எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாது, முன்னாள் முதல்வர் நாராயணசாமி பேட்டி. புதுச்சேரியில் தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டி, எழுநூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் பங்கேற்பு. சென்னையில் இருந்து புதுச்சேரி கொண்டுவரப்பட்ட மூன்று புள்ளி ஐந்து கோடி மதிப்பிலான தங்க வைர நகைகள் பறிமுதல். உரிய ஆவணங்கள் இல்லாததால் பறக்கும் படையினர் நடவடிக்கை. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.